வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்காவிற்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வரவேற்ற அமெரிக்கா வாழ் தமிழர்கள் மிக உற்சாகமான வரவேற்பு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் அவரது மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கும் கிடைத்திருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் முதலீடுகளை ஈட்டுவதற்காக மிகப்பெரிய ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறார். தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா பயணம் என்பது அவரது தனிப்பட்ட பயணமாக இருக்கும் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. ஒரு பக்கம் முதலீடுகளை பெறுவதற்காகவும் மறுபக்கம் உடல்நிலையை பார்த்து கொள்வதற்காகவும் கிட்டத்தட்ட அதிக நாட் பயணமாக இது பார்க்கப்படுகிறது. பதினேழு நாட்கள் அமெரிக்காவில் இருக்கப் போகிறார். இதில் ஏழு நாட்கள் மருத்துவமனையில் தன்னுடைய உடம்பில் ஏற்பட்ட சில முக்கியமான பாதிப்புக்கு தீர்வு காணும் விதமாகவும் உடனடியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காகவும் இந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் அமைந்திருக்கிறது. இதற்கு முன்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஜனவரி மாதம் பிரான்ஸ் நாட்டிற்கு தமிழகத்தில் முதலீடுகளை பெறுவதற்காக சென்றிருந்தார். கிட்டத்தட்ட பதினோரு நாள் பயணமாக பிரான்ஸ் பயணம் இருந்தது. ஆனால் எந்த ஒரு முதலீடுகளையும் தமிழகத்தில் கொண்டு வரவில்லை. ஆனால் நாலாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடுகளை பெற்றதாக கூறியிருந்தார். ஆனால் அந்த நடவடிக்கை அடுத்த கட்டத்திற்கு செல்லவில்லை. ஆனால் பிரான்சில் நாட்டில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அவர் உடல்நிலையை சரி செய்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அமெரிக்கா பயணம், வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் உடல்நிலையை சரி செய்ய பார்த்தால் அது மிகப்பெரிய ஒரு சிக்கலாக மாறிவிடும். அதை வைத்து அரசியல் செய்வார்கள். இதனால் அமெரிக்காவில் உள்ள மருத்துவமனையில் உடல்நிலையை பார்த்து கொள்வதற்காகத்தான் இந்த பயணம் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தமிழக மக்கள் தற்பொழுது அமெரிக்காவில் வாழ்வுரிமை பெற்று அங்கு வசித்து வரக்கூடிய நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் துர்கா ஸ்டாலின் அவர்களையும் வரவேற்று மிக சிறப்பான நிகழ்ச்சியையும் நடத்தியிருக்கிறார்கள். மேலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்று மெக்சிகோவில் உள்ள ஒரு முதலீட்டாளர் மாநாட்டில் கலந்து கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து மூன்று நாட்கள் மருத்துவமனையில் தங்குவார் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நாம் பார்த்திருப்போம், அமெரிக்காவிற்கு செல்வதற்கு முன்பாக பேட்டி ஒன்றை அளித்திருந்தார். அதில் சின்ன கேள்விக்கு மிகப்பெரிய ஒரு திணறலான பதிலே தான் கொடுத்திருந்தார். தற்பொழுது பொம்மை முதல்வர் என்று ஸ்டாலின் அவர்கள் கூறுவது தற்பொழுது உறுதியாகிவிட்டதாகவும் என்ன பேச வேண்டும் என்பதை ஒருவர் எழுதி கொடுத்துதான் பேசக்கூடிய நிலைமைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆளாகியிருக்கிறார். அதற்கு வயது மூப்பின்தான் காரணம் என்றும் கூறப்படுகிறது. தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவில் உள்ள மருத்துவமனையில் தனது உடல்நிலையை பார்த்து கொண்ட பிறகு மீண்டும் தமிழகம் வருவார் என்றும் கூறப்படுகிறது.